தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புருஷன்.
பாரு, பணத்தை கொடுக்க வரோன்னு என் வீட்டாளுங்களுக்கு தெரியும், பணத்தை வாங்க போறோன்னு உனக்கு தெரியும். நமக்கு இடையில வேற யார் வரப்போறா? வேற யார் வந்து பணத்தை எடுத்துக்க போறா? என்ன தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா சொல்லிரு, பணத்தை எங்க வச்சிருக்க? என்கிட்ட விளையாட்டு காட்டலான்னு பாக்குறியா?
லைலா, எனக்கு என்னவோ உங்க அண்ணன் சுப்பிரமணி மேலதாண்டி சந்தேகமா இருக்கு.
என்னையா சொல்ற?
ஆமா லைலா, ஆரம்பத்துல இருந்தே உங்க அண்ணன் மட்டும்தான் பணம் கொடுக்கற விஷயத்துல போலீஸ்க்கு போவோமா அங்க போவோமா பணத்தை கொடுக்க வேணாம், அதான் லைலா கிடைச்சிட்டாலேன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தான். நமக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம், வேற யாருக்கும் தெரியாத விஷயம் எப்படி லைலா இன்னொருத்தனுக்கு தெரிய போகும்? எப்படி இன்னொருத்தன் பணத்தை அடிக்க முடியும்? கண்டிப்பா எல்லாமே தெரிஞ்ச உங்க அண்ணன் தான் பிளான் போட்டு நம்ம கிட்ட குடுக்கறது மாதிரி கொடுத்துட்டு திரும்ப பணத்தை எடுத்துட்டாண்டி லைலா.
அம்மாடி லைலா, லைலா வாமா, காயத்துக்கு அண்ணன் மருந்து போட்டு விடுறே வா. வெளியில இருக்கிற காயத்துக்கு நீ மருந்து போட்டுருவ, உள்ள கொதிச்சுக்கிட்டு இருக்கே அந்த காயத்துக்கு எப்படிடா மருந்து போடுவ? லைலா என்னம்மா ஆச்சு? வாமா, அண்ணன் மருந்து போட்டு விடுறே வா.
லைலா, பணத்தை எடுத்தது யாருங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்க அண்ணன் கிட்ட எதையும் காட்டிக்க வேணாம். கொஞ்சம் பொறுமையா நிதானமா இரு. அப்பதாண்டி இந்த வீட்டுக்குள்ளேயாவது நம்ம இருக்க முடியும்.
எப்படியா குக்கி, எங்க அண்ணன் தான் பணத்தை எடுத்திருப்பான்னு எனக்கும் தோணுது. அப்படி இருக்கும்போது எப்படி இவன் கிட்ட யதார்த்தமா இருக்க முடியும்னு சொல்ற நீ?
வேற வழி இல்ல லைலா, இந்த வீட்டுல இருக்கிற இடமும் போய் அந்த பணமும் போய் ஒண்ணுமே இல்லாம மறுபடியும் தெருவுக்கு போய் நிக்க சொல்றியா? கொஞ்சம் பொறுமையா நிதானமா நடந்துக்க. மச்சான், உங்க தங்கச்சி எப்படி கடத்தி கூட்டிட்டு போய் கண்ணா பின்னான்னு அடிச்சு சித்திரவதைப்படுத்தினவன் எவன்னு தெரியலையே மச்சான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது மச்சான்.
கடத்திட்டு போன அன்னைக்கே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா இனி யாரா யாரு எவருன்னு தெளிவா கண்டுபிடிச்சு போலீஸ் முட்டிக்கு முட்டி தட்டி தோலை உரிச்சு எடுத்திருப்பாங்க. என்ன பண்ணி தொலைகிறது? லைலாவை உயிரோட மீட்டெடுக்கணும்னா போலீஸுக்கு போக கூடாதுன்னு அவன் ஆர்டர் போட்டுட்டான். அதனால அமைதியா பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா போச்சு. இல்லைன்னா உங்களுக்கு முன்னாடி நான் இனி யாரும் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பேன் மச்சான்.
ஆத்தாடி, எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருக்கான் போல் இருக்கே.
லைலா நீ வாமா, வந்து இந்த கட்டை கட்டிக்க ஓடியா, ரத்தம் எம்புட்டு வலியுதுன்னு பாரு. ஆ, இந்த வரேன்னு தலை பயங்கரமா வலிக்குது.
பொம்பளை பிள்ளைன்னு கூட பார்க்காம பணத்துக்காக இப்படி மண்டையை உடைச்சு ரத்தம் வர வச்சிருக்கானே. பேதியில ஓவே அவன்லாம் நல்லா இருப்பானா? அவன் நடக்கையில நல்ல பாம்பு ஒத்த, படுக்கையில பச்சை பாம்பு ஒத்த.
என் மனுஷன் உன்னையத்தான் எங்க ஆத்தா திட்டிக்கிட்டு இருக்கா.
காசுக்காக பீய கூட திம்பாங்க உளைய, பேதியில ஓவாங்க. காசுனா இப்படி சாசு மாதிரி திரியிறாங்க. உழைச்சு சம்பாதிக்கணும்டா. பேதியில ஒரு நாசமத்து போவாங்களா? உழைச்சு திங்கிறதுக்கு வலிச்சு போய் ஊரா முட்டை காசை திங்கிறதுக்கு இப்படி திரியிறாங்க. அதை கொள்ளையடிக்கவும் இதை கொள்ளையடிக்கவும் பொண்டு உள்ளையில கடத்தவும் பணம் கேச கேட்கறது, அடுத்தவன் சம்பாரிச்சு வச்ச காசை பூரா ஆட்டையை போடுறதுக்கு இப்படி நாய் மாதிரி திரியிறாங்களே. இவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்களா? போற வழியில பொட்டுன்னு போவாங்க.
எட்டு இன்னைக்கு இந்த விளக்க மரம் எங்க எங்களுக்குள்ள கடந்துச்சு, எட்டு அது அன்னைக்கு. என்ன ஒரு ஏத்தம் இருந்தா ஏன் புருஷனை திருட்டு பையன் சொல்லுவா? புருஷனை பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு ஆத்தா பெத்த தாயிட்ட இருந்து காசை திருடி பிழைக்கிறதுக்கு நாயி ஏன் புருஷனை திருட்டு பட்டம் கட்டுறாளே இவளெல்லாம் என்ன செய்யறது இன்னைக்கு? இன்னைக்கு இந்த வெள்ளக்கமாத்த எடுத்து நாலு சாத்து நறுக்கு நறுக்குன்னு சாத்தல என்ன பெத்தவ மருதா இல்ல. ஆமா
அக்கா எக்கா எக்கா ஏன் ஏன் இப்படி ஆவேசப்படுற? செத்த பொறுமையா இருக்கா?
நன்றி நெடுவழி பொறுமையா இருக்கிறது. அந்த லைலா என்ன சொன்னான்னு கேட்டில? இருபது லட்சத்தை ஆத்தாள்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டதும் பத்தாம அந்த காசை என் புருஷன் தான் திருடி இருப்பாரு. அந்த மூணாவதா பைக்ல வந்த ஆளு என் புருஷன் வச்ச ஆளுன்னு சொல்ற. அப்ப என்ன ஒரு ஏத்தம் இருந்தா இப்படி சொல்லுவா? அவ வாய கிழிச்சு தச்சு விடலைன்னா ஏன் சும்மா இருப்பனா? அப்ப அக்கா, எல்லாம் அவ புருஷன் பண பேய் படுத்துற பாடுக்கா. அவன் ஆட்டமா ஆடுறா, இவ கால்ல சலங்கையை கட்டிக்கிட்டு குதிக்கிறா. எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்கா இல்லாட்டி வனசா? என்ன ஒரு ஏத்தம் இருந்தா அவ என் புருஷன் மேல பழிய தூக்கி போடுவா? இப்படியா நாங்க காசுனா நாய் மாதிரி தெரியுறோம்? அன்னன்னைக்கு உழைச்சு அரை வகுரா இருந்தாலும் காவகுரா இருந்தாலும் உழைச்சு கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அவ ஆத்தா விட்டு காசை நாங்க எடுத்து கொண்டு போய் பொழைக்கணும்னா தெரியுறோம். என்ன ஒரு திமிரு இருந்தா சொல்லுவா இப்படி? இவளை சும்மா விடக்கூடாதுங்கிறேன். இன்னைக்கு விளக்கமாத்த எடுத்து கொண்டு போய் நாலு சாத்து சாத்தல என் மனசு ஆறாதாம. இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்றனா இல்லையான்னு பாரு.
ஐயய்யய்யய்ய, ஏ அன்னைக்கிளிக்கா, நீ வேற போய் நீ பாட்டுக்கு எங்க அப்பன் போதற்குள்ள இல்லைன்னு நீ போய் சொல்லிட்டு வந்துருவ போல் இருக்கே. நம்ம பிளான் போட்டது பைக்ல போனது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இப்ப போய் நீ சொன்னா மட்டும் குடும்பமே சேர்ந்து நம்பிடவா போகுது? அட எதுக்குக்கா தேவையில்லாத வேலை?
அதுக்காக அவளை அப்படியே விட சொல்றியா?
நீ போய் என்ன சொல்ல போற? லைலா புருஷன் தான் பணத்துக்காக பிளான் போட்டு பொண்டாட்டியவே கடத்தி வச்சிருந்தேன், அவன் தான் பணம் கேட்டேன், நாங்க அதை அவனுக்கு தெரியாம அடிக்கலான்னு பார்த்தோம், அந்த கேப்ல யாரோ ஒருத்தன் வந்து அடிச்சுட்டு போயிட்டான், அது என் புருஷன் தான் இந்த லைலா குட்டி சொல்றா, அதை நாங்க காதால கேட்டோம்னு போய் சொல்ல போறியா?
ஆமாடி நெடுவாளி, அப்ப சொன்னா தானே தெரியும். அந்த கிழவி அந்த லைலாவை நம்பி தானே வீட்டுக்குள்ள சேர்த்திருக்கா. இந்த விஷயத்தெல்லாம் போய் சொல்லலைன்னா அந்த கிழவிக்கு எப்படி புரியும்னு கேக்குறேன்.
இம்புட்டு உண்மையவும் இப்ப நீ போய் சொன்னா உன் புருஷனே உன்னைய நம்ப மாட்டாரு, உன் மாமியாவா உன்னைய நம்ப போகுது? அட யாக்கா நீ ஒண்ணு.
ஆமா நிகிலிகா, நெடுவாளி சொல்றது மாதிரி மாமா இப்ப தங்கச்சி தங்கச்சின்னு உருகிறதெல்லாம் பார்த்தா இப்ப இந்த விஷயத்தை போய் நீங்க சொன்னா உங்களை தான் வில்லியா நினைப்பாரு. தங்கச்சி இப்ப நல்லவளால போயிட்டா.
இல்ல எல்லாரும் இப்படி சொன்னா அப்ப என்னன்னு தான் அந்த கிழவிக்கு விஷயம் தெரியும். அப்ப அந்த காசு போனது போனது தானே, எவன் எடுத்தே எவன் திங்கிறானே தெரியாம போச்சடி.
அக்கா, உன் நாத்தனா யாரு, உன் நாத்தனா புருஷன் யாருன்னு உனக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே அந்த சனியங்களை பத்தி நல்லா தெரியும். அதுகளுக்காண்டி நீ பேச போய் நீ பெல்லாதவன்னு பேர் எடுக்க போறியா?
ஆமா அன்னைக்கிளிக்கா, அந்த கொல்லி முடுவான் பேதியில போவேன், கட்டின பொண்டாட்டியவே கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டு காசு கேட்டவன், அவனே ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பொண்டாட்டிக்கு தெரியாமலே காசு அடிக்கணும்னு நினைச்சு பிளான் போட்டிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லக்கா. ஏதோ போன வரைக்கும் போகட்டும், நம்ம காசா போகுது, அந்த கிளவி விட்டு காசு தானே போகுது, அணுவை வச்சு தொலைஞ்சிட்டு போறா. அவ மக மகன்னு தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடுறதுக்கு இன்னமும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும், கழுதையை விட்டு தள்ளுக்கா.
பத்திரத்தை அடகு வச்சு பணம் ஏற்பாடு பண்ணிருக்கடி. அந்த பத்திரத்துக்கு சாட்சி கையெழுத்து வேற மாமால போட்டிருக்காரு. மாமாக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா?
மாமா பேர்ல சொத்து இருந்து அதுக்கு மாமா கையெழுத்து போட்டாதாக்கா பிரச்சனை வரும். கிழவி பேர்ல இருக்கிற சொத்துக்கு இவரு சாட்சி கையெழுத்து தானே போட போயிருக்காரு. அட கழுதைய விட்டு தள்ளு. உங்களுக்கு ஒன்றதுக்கு ஓலை குடிசை கூட இல்லாம தானே விரட்டி விட்டாங்க. அந்த குடும்பம் இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். மகளுக்காக காசை செலவழிச்சு அனுபவிக்கணும்னு நினைச்சா அந்த கிழவி அனுபவிச்சுட்டு போறாக்கா. நம்மளுக்கு என்ன வந்துச்சுன்னு நீ பாட்டுக்கு இரு.
மனசு கேட்டு தொலைய மாட்டேங்குதுடி நெடுவாளி. அவளுகளை மாதிரி நம்மளுக்கு கல்லு மனசா இருக்க முடியலையே. அந்த இருபது லட்சத்தை ஏற்பாடு பண்ண முன்ன அந்த கிழவி என்னென்ன பாடுபட்டா. பதினஞ்சு லட்சத்துக்கு பத்திரத்தை அடகு வச்சு, அஞ்சு லட்சத்துக்கு தாலி செயின் அடகு வச்சு, இனி மாசம் மாசம் ஆயிட்டா அந்த இருபது லட்சத்துக்கு வட்டியை கட்டணும். என்னைக்கு கட்டி என்னைக்கு திருப்புறது? அதுவும் இடத்தோட பத்திரமுடி.
அக்கா, வயசு பிள்ளையில வச்சிருக்கேன்னு கூட பார்க்காம வீட்டை விட்டு விரட்டி விட்டு மகளை தூக்கி தலையில வச்சு ஆடிக்கிட்டு இருந்துச்சுல்ல. கட்டட்டும், வட்டியை கட்டட்டும், உனக்கு என்ன வந்துச்சு? நீ பாட்டுக்கு உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு போக்கா.
அட ஆமா நிக்கிலிக்கா, தெனை விதைச்சவன் தெனைய இருப்பான், வென விதைச்சவன் வெனையத்தான் இருப்பான்னு சும்மாவா சொன்னாங்க? அந்த காலத்துல இருந்தே அந்த கிழவி மக மகனு மகளை மட்டும்தான் தூக்கி தலையில வைக்கும். மயனை எப்போதுமே ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் தானே தடவும். அதுக்கான பலனுதே இந்த இருபது லட்சமும். அனுபவிக்கட்டும் விடு. யா ஓம்பிட்டு சம்பாத்தியமா போகுது, இல்ல உன் புருஷன் மட்டும் உழைப்பு போகுதா? உங்களத்தையும் ஒண்ணு வேணாலும் ஒதுக்கி விட்டுட்டாங்கல்ல. அவளுக்கு ஆத்தா மக மருமைன்னு என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நீ பாட்டுக்கு நிம்மதியா உன் கொட்டுல கிடந்து கஞ்சிய குடி. ஆமா நிக்கிலிக்கா, மனசாக்கா சொன்னது மாதிரி அவங்கவுங்க செஞ்ச பாவத்துக்கு கடவுள் எல்லாத்துக்கும் கணக்கு எழுதி வச்சிருப்பாரு. எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டிய கால நேரங்கள் வந்தா அனுபவிச்சு தக்கா தீரணும். இப்ப பாத்தீங்களா, பணத்தை எடுக்கணும்னு எவ்வளவோ பிளான் போட்டோம், அவங்களால அந்த பணத்தை அனுபவிக்க முடியல. வேற எவனோ தானே வந்து எடுத்துட்டு போயிருக்கான். அதே மாதிரி காலமும் நேரமும் கூடி வரும்போது எல்லாத்துக்கும் எல்லாமே நடக்கத்தக்கா செய்யும். நீங்க கவலைப்படாம இருங்க. நீங்க எல்லாம் சொல்றதும் சரிதாண்டி. ஆனா இந்த மனுஷன் மறுபடியும்ல அம்மா தங்கச்சின்னு போய் உறவு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. இவரை என்ன செய்யறதுன்னு தெரியல. அக்கா, பெத்ததாயும் கூட பிறந்த பொறப்பும் என்னைக்கும் ஆகாதுன்னு போக போறதில்ல. அதை நினைச்சுட்டே மச்சானு வழிய வழிய போய்கிட்டு இருக்காரு. ஆனா என்னதான் பாம்புக்கு பாலை ஊத்துனாலும் அதோட குணம் விஷத்தை கக்குறதுங்கிறது மச்சானுக்கு புரிய மாட்டேங்குது. புரிஞ்சாலும் அதை மழுப்பி மழுப்பிக்கிட்டு போறாரு. சரி விடு, ஆயிரந்தே இருந்தாலும் பிறந்த மனசு பிறந்த ரத்தம் அவருக்கும் துடிக்கத்தானே செய்யும். அவரு போறபடி போகட்டும், வர்ற வரி வரட்டும். நீ பாட்டுக்கு உன் ஜோலியை பார்த்துக்கிட்டு அவர்கிட்ட எதை பத்தியும் கேட்காம பேசாம இரு. ம் சரிடி வனசா.
சரி சரி வாங்க. நம்ம அடிச்ச கூத்துல பாவாடைக்கு பைக்கையும் ஹெல்மெட்டையும் கொண்டு போய் கொடுக்கணும். அவனுக்கு வேற நாளைக்கு பொண்ணு வாக்க போறோம்னு சொன்னாங்க. அந்த கதை என்னாச்சுன்னு தெரியல. சரி வாக்கா, வீட்டுக்கு கிளம்புவான். பிள்ளைகளும் கிடக்கும்ல, உனக்கு நேரம் ஆச்சுல்ல.
சரி வாங்கடி போவோம். அந்த மனுஷன் ஆத்தாட்டையும் தங்கச்சிட்டையும் உட்கார்ந்து கொஞ்சி கொலாவிட்டு எப்ப வரணுமோ அப்ப வரட்டு. எக்கோ, என் ஐத்த மையன் என் மச்சான் ஆயிரந்தே அம்மா தங்கச்சின்னு உறவுக்காக போனாலும் கட்டுன பொண்டாட்டிய என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாருக்கா. அதெல்லாம் அன்னைக்கிலேயே அன்னைக்கிலேன்னு உசுரத்தே விடுவாரு. வீட்டுக்கு போனோடியோட யதார்த்தமா பேசு, எதையும் கேட்காத, சரியா?
அது சரி அது சரி. ஆயிரந்தே இருந்தாலும் அப்பனோட பிறந்த ஐத்தம் அவனை விட்டு கொடுக்க மாட்டாளுகளே. சரிடி அத்தாக்களா, உங்க மச்சாரு மனசு நோகிறது மாதிரி நான் ஒன்னும் கேட்க மாட்டேன், சரிதானே? வாங்க வீட்டுக்கு போவோம். ரோஹித்து, ஐயா ரோஹித்து.
ஆ அப்பத்தா.
ஐயா, உன் அத்தை கறிகிட்ட பேசி நாலு நாள் ஆச்சு. அன்னைக்கு என்ன செய்யறா எப்படி இருக்கான்னு ஒரு விவரமும் தெரியல. செத்த போன் அடிச்சு தாரியா?
ஏன் அப்பத்தா, அதான் தாத்தா கிட்ட போன் இருக்குல்ல, டெய்லியும் அடிச்சு அத்தை கிட்ட பேசிட்டு இருக்க வேண்டியதானே?
ஆத்தா போனில காடு முடிஞ்சு வச்சுடா. உன்கிட்ட சொல்லு சொல்லுன்னு சொல்றாரு. நானும் ஐயத்தை ஐயத்து போயிடுறேன். தாத்தா போனுக்கு காடு போட்டு விடுறியா?
ஆ சரி அப்பத்தா, நான் போட்டு விடுறேன். இருங்க, அத்தைக்கு கால் பண்ணி தரேன், பேசுங்க.
அடிச்சு குடியா அடிச்சு குடியா, புள்ளைகிட்ட பேசி நாலு நாள் ஆச்சு. என்ன அத்தான் கால் பண்ணிருக்காங்க? ஹலோ அத்தான், சொல்லுங்க அத்தான்.
என்ன மேடம், என்ன பண்றீங்க?
நான் என்ன உங்களை மாதிரி காலேஜா படிக்கிறேன்? பிளஸ் டூ படிக்கிறேன் தான், பிளஸ் டூ படிக்கிறேன். பப்ளிக் எக்ஸாம் வேறையா, குவார்டர்லி இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதான் உட்காந்து மாங்கு மாங்குன்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். யாரு நிம்மி குட்டி எடுத்திருக்காளாக்க?
ஆமா அப்பத்தா, எக்ஸாமுக்கு மேடம் பயங்கரமா படிச்சிட்டு இருக்காங்களாம்.
படிக்கட்டும் படிக்கட்டும், படிக்கிறதுக்கு தானே அவங்க அப்பாவும் ஆத்தாவும் கடந்து கசட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா படிக்க சொல்லுடா பேராண்டி.
ஹோய், சொன்னது காதுல கேட்டுச்சா? ஒழுங்கா படிச்சு ஒழுங்கா எக்ஸாம் எழுது. டுவெல்த்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும்.
ஸ்கூல் ஃபர்ஸ்ட் தானே, வந்துடலாம் வந்துடலாம். நீங்க பாட்டுல டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னு போகாம ஸ்கூல் ஃபர்ஸ்டோட நிப்பாட்டிக்கிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் தான் அத்தான்.
சரி சரி, குவார்டர்லியில ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் எடுக்கணும். பேப்பர்ஸ் எல்லாம் வந்தோன்னே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு, சரியா?
அடியே, என் பேரன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒழுங்கா படிக்கிற வழிய பாரு. என்ன அத்தான், அம்மாச்சி கிட்ட என்ன போட்டு கொடுக்குறீங்களா? சரி, நான் குவார்டர்லில நல்ல மார்க் எடுத்தேன்னா நீங்க எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி தருவீங்க?
அட, கிஃப்ட் எல்லாம் ஒரு பெரிய விஷயமாப்பா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துடலாம்.
ம் சரிங்க தான், எனக்கு இப்போ டக்குன்னு கேட்கவும் என்ன கிஃப்ட் வாங்குறதுன்னு தெரியல. நான் எக்ஸாம் எல்லாம் முடியறதுக்குள்ள நல்ல கிஃப்டா யோசிச்சு சொல்றேன், கண்டிப்பா வாங்கி கொடுத்துடணும்.
மேடம் நல்ல மார்க் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்த நாளே உனக்கு நான் கிஃப்டை கொரியர் பண்ணிடுறேன்.
ம் சரிங்க அத்தான்.
சரி, அத்தை இருக்காங்களா? அத்தை கிட்ட போனை கொடு.
அத்தான், அப்பா அம்மா ரெண்டு பேருமே வெளியில போயிருக்காங்க, வந்தோன்னு கூப்பிட சொல்லட்டுமா?
அப்பத்தா, அத்தை மாமா ரெண்டு பேருமே வெளியில போயிருக்காங்களாம்.
அப்படியா, ரெண்டு பேரும் ஒன்னா போயிருக்காங்கன்னா ஏதாவது சோழியா இருக்கு. சரிப்பா, அப்ப சாயங்காலத்துக்கு அப்பத்தா போனுக்கு அடிக்க சொல்லு.
ஓய், அத்தை வந்த உடனே அப்பத்தா நம்பருக்கு கால் பண்ண சொல்லு.
ம் சரிங்க தான், அப்ப நான் போனை வச்சிடுறேன்.
Okay okay, bye bye bye.
Rohit.
ஆ அம்மா.
ரோஹித், அப்பத்தா கிட்ட தான் போன் இருக்குல்ல, நிம்மிக்கு பேசணும்னா அப்பத்தா போன்ல இருந்து அடிச்சு கொடுக்கலாம்லடா. ஓ போன்ல இருந்து ஏன் பேசுற?
சௌமியா, எங்க போன்ல கார்டு போடலாமா, காசு இல்லாம கிடக்கு, அதனாலதான் ரோஹித்தை அடிச்சு தர சொன்னேன். ஃபோன் பண்ணி கொடுக்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லத்த, வயசு பிள்ளைங்க கையில ஃபோன் இருக்கு, அதுதான் பயமே.
அம்மா, அத்தை வீட்டுக்கு தானே ஃபோன் பண்ணேன், இதனால என்னம்மா பயம்?
உனக்கு ஒன்றும் தெரியாது ரோஹித், நீ சின்ன பையன், சும்மா இரு. இனிமே அத்தை வீட்டுக்கு நீ ஃபோன் பண்ணி கொடுக்க கூடாது, சரியா? அவங்க பேசணும்னா என் ஃபோன்ல பேசிக்கிட்டோம், இல்லைன்னா அப்பத்தா ஃபோன்ல பேசிக்கிட்டோம். அவங்களுக்கு கார்டு தீந்து போச்சுன்னா நான் கார்டு போட்டு வரேன். இனிமே நீ அங்க ஃபோன் பண்ண கூடாது, ஓகேவா?
சௌமியா!
ராசேந்திரா, ஒண்ணும் இல்லடா, நாங்க சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம், நீ போப்ப.
அம்மா நீங்க சும்மா இருங்க. எல்லாத்தையும் மூடி மூடி மறைக்கிறதுனால தான் இவளோட ஆட்டம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. ஏன் நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அன்னக்கிளி வீட்டுக்கு ஃபோன் பண்றதுனால இவளுக்கு என்ன பிரச்சனையா?
என்னங்க, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைங்க. வயசு பிள்ளைங்க கையில ஃபோன் இருக்கு, எதுக்கு தேவையில்லாத கான்வர்சேஷனை நம்மளே உருவாக்கி கொடுக்கணும்? அதனால தாங்க அவாய்ட் பண்ணிக்கலாமேன்னு சொன்னேன். ஆரம்பத்திலேயே சரி பண்ணிக்கிட்டா பின்னாடி ஃபியூச்சருக்கு நல்லது.
யாரோட ஃபியூச்சருக்கு? உன்னோட ஃபியூச்சருக்கு தானே. பணம் பணத்தோட தான் சேரணும், அதானே ஓ எண்ணம். அதுக்கு தானே இவ்வளவு பிளானும் போட்டு கத்திக்கிட்டு இருக்க.
ராசேந்திரா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ எதுக்கு வாழும் தெரியாம தலையும் புரியாம வந்து கத்திக்கிட்டு இருக்க? அட போப்பா.
அம்மா, நான் தான் அவ எப்போதுமே திருந்த மாட்டா, எப்போதுமே மாற மாட்டான்னு சொன்னேன்ல. நீங்க தான் என் மருமக அப்படி இல்ல இப்படின்னு ஆயிரம் மானேன்னு கொஞ்சுனீங்க. இப்ப பாருங்க, அவ பழைய குருடி கதவை தொரடின்னு பழைய மாதிரியே வந்து நிக்கிறத பாத்தீங்களா?
என்னங்க, நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்? அத்தை மாமா போன்ல பேலன்ஸ் இல்லைன்னா என்கிட்ட சொன்னா நான் போட்டு கொடுக்க போறேன். வயசு பிள்ளைங்களை விட்டு பேச விட்டா பின்னாடி எதுலையாவது வந்து நிக்குமேங்கிறதுனால தாங்க சொன்னேன். நம்ம இப்ப தேவையில்லாத ஆசைய வளர்க்க விட்டுட்டு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்நிலையில நடக்காம போயிடுச்சுன்னா அதுங்க வாழ்க்கைக்கும் பிரச்சனை, நமக்கும் மன கஷ்டம். இதெல்லாம் விடாம ஆரம்பத்திலேயே தடுக்கிறது நல்லது தானேங்க. ஒரு பெத்தவளா, ஒரு தாயா இது கூட நான் சொல்லக்கூடாதா?
இப்ப என்ன அவனா தனியா கால் பண்ணி அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தானா, இல்ல என் தங்கச்சி மக ஃபோன் பண்ணி இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நீ பாத்தியா? ஏதோ அம்மா ஃபோன் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, அதனால தானே அவன் பேசுறான். இதனால என்ன தப்பு இருக்கு? அத்தை பிள்ளை மாமா பிள்ளை ஃப்ரெண்ட்லியா எதுவுமே பேசிக்கிற கூடாதா? பாக்குறதெல்லாம் தப்பா பார்த்தா தப்பா தண்டி தெரியும். உன் கண்ணுல தான் தப்பு இருக்கு, பிள்ளைங்க மனசுல தப்பு இல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்க.
இல்லைங்க, ஆரம்பத்திலேயே நம்ம கரெக்டா இருந்துட்டோம்னா பின்னாடி கஷ்டப்பட தேவையில்லையேன்னு சொன்னேன். ராசேந்திரா, சௌமியா சொல்ற விதம் தப்பா இருந்தாலும் சொல்ற விஷயம் சரியா தானப்பா இருக்கு. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கறணும். காலமும் கெட்டு போய் கிடக்குல்ல. நான் தான் அன்னக்கிளிக்கு போன் அடிச்சு தர சொன்னேன், ஆனா அந்த குட்டி போன் எடுத்துட்டா போல. சரி விடியா, இனிமே இந்த மாதிரி நடந்துக்காம அம்மா பாத்துக்கிறேன்.
அம்மா, நம்ம யதார்த்தமா இருக்கிற எல்லாமே அவளுக்கு தப்பா தெரிஞ்சா அதுக்காக நம்ம என்னமா பண்ண முடியும்? அவ குணத்தை தான் அவ மாத்திக்கணும்.
சரியா ரசேந்திரா, உனக்கு உன் புள்ள மேல இருக்கிற அக்கறை மாதிரித்தேன் பெத்தவளா அவளுக்கும் அவ புள்ள மேல இருக்கும், அவன் எதிர்காலத்து மேல பயம் இருக்கும். அவ ஒரு தாயா சொல்ற விஷயங்கள் எல்லாம் சரியா தப்பா இருக்கு, எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணாத தம்பி.
சும்மா அவ பண்றதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்கம்மா. ச்சே, எரிச்சலா வருது.
சௌமியா, அவன் ஏதோ தெரியாம சொல்லிட்டாமா. பரவாயில்ல அத்தை, அவர் எப்போதுமே என்ன புரிஞ்சுக்க மாட்டாரு. சௌமியா.
அம்மா, அம்மா.
ஆ, வலிக்குது.
அவ்வளோதாண்டா அவ்வளோதாண்டா, முடிஞ்சு முடிஞ்சு.
லைலா, கட்டு தானே போறாரு, கத்திக்கிட்டே இருந்தா எப்படி போட முடியும்?
ஆ, உங்களுக்கு மண்டை உடைஞ்சா தெரியும், உடஞ்சிருக்கிறது எனக்கு தானே, எல்லாம் பேசதான் செய்வீங்க.
சரிம்மா சரிம்மா, கொஞ்சம் அமைதியாயிரு, அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு. லைலா, மெடிக்கல்ல போய் வாங்கிட்டு வந்து வலிக்கு வேணும்னா மாத்திரை தரேன். ரொம்ப முடியலைன்னா நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போய்க்கிருவோம்.
ம் சரிண்ணே.
அம்மா, இந்த டப்பால காட்டன் துணி மருந்தெல்லாம் இருக்கு, பத்திரமா வைங்க.
சரியா சுப்பிரமணி, கடத்தி வச்சிருந்த கொல்லி முடிவேன் சோறு கீறு போட்டானா என்னன்னு தெரியல, கண்ணு மொழியெல்லாம் கிடங்கு விழுந்து போய் கிடக்கு. இந்த இந்த சோத்தை கொடுத்து சாப்பிட சொல்லு.
அதெல்லாம் மூணு வேளையும் பிரியாணி லெக் பீஸ்னு நல்லா தான் திண்டு கொளுத்தாவோமாக. திங்கிறதுல எல்லாம் என்னைக்கு குறைச்சலா இருந்திருக்கா? சுடுகாட்டுக்கு போகையில கூட கறி வாங்கிட்டு வர சொல்லி திண்டுடுத்தேன் ஜாவா.
லைலா, இந்தாம்மா சாப்பிடு.
இல்லைன்னு எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம்.
சாப்பிடுமா, வலி மாத்திரை போடணும்ல, சாப்பிட்டா தானே மாத்திரை போட முடியும்.
இல்லைன்னு எனக்கு வேண்டாம், பசி இல்லை.
சாப்பாட்டு விஷயத்துல இன்னமும் குழந்த மாதிரியே அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு. இந்தா அண்ணன் ஊட்டி விடுறேன், நாலு வாய் சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
சாப்பிட போறியா இல்லையா? மாத்திரை உடனே ஒழுங்கா சாப்பிடு, வயிறு புண்ணா போயிறேன்.
சரி. ஆ,
சாப்பிடு சாப்பிடு.
ஆத்தா மகமாயி, என் வகுத்துல பிறந்த ரெண்டு ரெண்டு திசையில இருக்கேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஒண்ணுக்கொன்னு ஒத்துமையா அனுசரணையா இருக்கிறத பார்க்க எம்புட்டு சந்தோஷமா இருக்கு. என்னைக்கு இந்த சந்தோஷம் எனக்கு நீடிக்கணும்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள்
அடேங்க அப்பா, என்ன லைலா, உங்க அம்மாவும் அண்ணனும் பாச மலைய பொழியறாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், பணம் எங்க?
லைலா, என்னடி திரும்பவும் பணம் எங்கன்னு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற? அதான் எவனோ ஒருத்தன் வந்து எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னேன்ல.
இல்ல, எனக்கு நம்பிக்கை இல்ல. பணம் நம்ம கையை விட்டு போகும்னு எனக்கு நம்பிக்கை இல்ல. எனக்கு என்னவோ பணம் அந்த இடத்துல தான் இருக்கும்னு தோணிக்கிட்டே இருக்கு.
லைலா, என் கண்ணு முன்னாடி எவனோ ஒருத்தன் வந்து பணத்தை எடுத்துட்டு போனதா என் கண்ணால பார்த்தேன். அப்படி இருக்கையில எப்படி லைலா பணம் அங்க இருக்கும்? என்னடி முட்டாள்தனமா பேசுற நீ?
எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த இருபது லட்சத்தை ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு தெரியுமா? எங்க அம்மா இடத்தெல்லாம் அடமான வச்சு கொண்டுட்டு வந்த பணமா? அப்பேற்பட்ட பணத்தை எப்படியா இப்படியெல்லாம் கோட்டை விட்டுட்டு வர முடியுது உன்னால?
நான் என்ன லைலா பண்ண முடியும்?
பத்து நாளா அந்த பால் அடைஞ்ச பங்களால கடந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? எல்லாம் எதுக்காக? இந்த பணத்துக்காக தான். அதையே கோட்டை விட்டுட்டு இப்படி அப்பாவை மாதிரி வந்து மூஞ்ச வச்சுட்டு நிக்கிற, உனக்கே அசிங்கம் அல்ல? இங்க பாரியா, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு அந்த இருபது லட்சம் ரூபாய் பணம் வேணும்.
லைலா,
இப்பவே நான் அந்த இடத்துக்கு போய் ஆகணும். அந்த பணம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். எனக்கு பைத்தியம் பிடிக்குதியா மனுஷா? தயவு செஞ்சு இப்பவே என்ன அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போ.
லைலா, என்னடி என்ன சத்தம்?
ஆ அம்மா, பயங்கரமா வலிக்குது. தலைவலி என்னால தாங்க முடியலையே. எனக்கு ஹாஸ்பிட்டல் போனா தேவலைன்னு இருக்கே.
அத்தை, லைலா தலையில அடிச்சது இரும்பு ராடால அடிச்சிருப்பான் போல. இரும்பு உள்ள போச்சுன்னா செப்டிக் ஆனாலும் ஆயிரும் அத்தை. அவ வேற தலை வலிக்குதுன்னு துடிக்கிறா. நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்துடட்டுமா?
அம்மா, அவன் நல்ல இரும்பு ராடை வச்சுதாம்மா அடிச்சான். எனக்கு என்னவோ உள்ள செப்டிக் ஆயிருக்குமோன்னு பயமா இருக்கு. நான் வேணும்னா ஹாஸ்பிட்டல் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வரட்டுமா?
சரிம்மா, அப்ப போகையில பஸ்ஸு கிஸ்ஸுல போகாதீங்க, ஆட்டோ பிடிச்சு போங்க. கையில காசு வச்சிருக்கீங்களாப்பு?
இல்லத்த, பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
கையில காசும் இல்லாம பணமும் இல்லாம என்னென்ன ஆஸ்பத்திரிக்கு போவியே? இந்தாங்கப்பு, இதுல ரெண்டாயிரம் ரூபாய் காசு இருக்கு. பாவாடையோட ஆட்டோவை கூப்பிட்டு அவனோட வண்டியில போயிட்டு வாங்க.
பரவாயில்லம்மா, அவர் ஏதாவது ஏற்பாடு பண்ணிடுவாரு. நீ காசெல்லாம் ஒன்றும் தர வேணாம்.
அடியே, நீங்க எங்க போய் காசுக்கு ரெடி பண்ணுவிய? அதுவும் முடியாம கிடக்குற நேரத்துல வாங்கிட்டு போடி, அம்மா தானே தாரேன்.
ம் சரிம்மா.
பார்த்து பார்த்து மெதுவா வந்து வெளியில உட்காரு லைலா. நான் போய் பாவாடையோட ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன்.
அம்மா,
ஓ, என்னையா சுப்பிரமணி?
அம்மா, இந்த பெரிய மாட்டுக்கு தண்ணி வச்சியலா இல்லையா? தீவனம் எங்க இருக்கு?
அந்த கொட்டத்துக்குள்ளதாப்பா தீவனம் புண்ணாக்கெல்லாம் இருந்துச்சு, இருந்து வந்து எடுத்து தாரேன்.
என்ன லைலா, உங்க அண்ணன் மாட்டுக்கார வேலை மறுபடியும் உங்க ஆத்தாளுக்கு சேவகம் பண்ண ஆரம்பிச்சிட்டான் போல.
அவன் என்னவோ பண்ணிட்டு போறான். நீ பாவாடைய கூப்பிடுறேன் நாடாவை கூப்பிடுறேன்னு கண்டவனையும் கூப்பிட்டுட்டு வராம ஒழுங்கா என்னை கூட்டிட்டு ஸ்பாட்டுக்கு போ. அங்க போய் தான் பணம் என்னாச்சுங்கிற விவரத்தை பார்க்கணும். இல்லைன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்.
சரி சரி, வா போலாம் வா. பாரு லைலா, அந்த புளிய மரத்துக்கு பின்னாடி தானே உன்னை ஒளிய வச்சிருந்தேன். இந்த ரோட்டு மேலதான் உங்க அண்ணன் பணத்தை வச்சான். நான் அந்த பக்கம் தாண்டி வந்து வண்டியில நின்றேன். இடையில எவனோ பூந்து காசை எடுத்துட்டு போயிட்டாண்டி.
அவன் பணத்தை வச்ச உடனே நீ வந்து டக்குன்னு இருக்க வேண்டியதானே? பப்பர பேனு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நின்று இருந்திருப்ப. அதனாலதான் எவனோ ஒருத்த வந்து எடுத்துட்டு போயிருக்கான். அதுவும் இந்த இடத்த கரெக்டா நோட் பண்ணி வந்து எடுக்கிறான்னா எப்படியும் பணத்தை பத்தின விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சவனாதான் இருப்பான். ஆனா அது யாருன்னு தான் தெரியல. ஐயோ, எனக்கு அப்படியே தலையெல்லாம் வெடிக்கிறது மாதிரி இருக்கு.
பண விஷயத்துல நான் எப்படி அசால்ட்டா இருப்பேன்? கரெக்டான நேரத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்து நின்றுட்டேன் லைலா.